சமுதாயத்திலே ஆண்களை பொறுத்தவரையிலே திருமணம் முடித்து பிள்ளைகளை பெற்றெடுத்து விட்டு, அப்படி இல்லை என்று சொன்னால் திருமணம் முடித்து ஒரு குறுகிய காலம் குடும்ப வாழ்க்கையிலே ஈடுபட்டு விட்டு பிள்ளைகளை மனைவிகளை விட்டுவிட்டு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய, தொழில் நிமித்தம் அரபு நாடுகளுக்கு செல்லக்கூடிய அந்த வழக்கம் காணப்படுகின்றது. திருமணத்தை முடிப்பான், கொஞ்ச காலம் குடும்பம் நடத்தி ஊர்ல வாழுவான். குழந்தையை பெற்றிருக்கிறது அல்லது குழந்தையை பெற்றிருக்கிறது இல்ல, பொருளாதார கஷ்டம், வீட்டை கட்டணும், மனைவி கதை வாங்கணும், இதை வாங்கணும், பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கணும், நிறைய சொத்து சுகங்களோடு வாழணும் என்ற கனவுகளோடு வெளிநாடுகளுக்கு பயணிக்கின்றார்கள். அங்க வயல் வெளிநாடுகளுக்கு பயணிக்கிறான். இங்க வீட்டில தவறான தொடர்புகள் ஏற்படுகின்றதா இல்லையா? இன்னைக்கு தவறான தொடர்புகள் இஸ்லாமிய குடும்பத்தை விட்டு வைக்கவில்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு நம்முடைய இஸ்லாமிய குடும்பங்களிலே இது போன்ற சீர்கெட்ட அம்சங்கள் இன்னைக்கு சர்வசாதாரணமாக இருக்குது. காரணம் இந்த மொபைல் போன்கள், இந்த வாட்ஸ்அப் பாவனைகள், இந்த நவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள், இவற்றை நாங்கள் இன்னைக்கு பயன்படுத்துறோம். இந்த பயன்பாடுகளின் ஊடாக, எல்லை மீறிய இந்த பயன்பாடுகளின் ஊடாக மனைவியை கண்காணிப்பதற்கு யாரும் இல்லை. குறிப்பிட்ட நேரத்தில் மனைவியோடு இவர் வெளிநாட்டிலிருந்து பேசுவாரு, இவர் வருஷ கணக்கில் அங்க கிடப்பாரு, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் என்று அங்கே வெளிநாட்டில் உழைப்பாரு. திருமணம் முடித்து மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை என்று ஒன்று இருக்கின்றது. அந்த கடமையை செய்யாம நீங்க காசு பணம் பொருளாதாரம் என்று உலகத்தில் சந்தோஷமாக சொத்துக்களை குவிச்சு வாழணும் என்ற கனவுகளோடு மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை விட்டுவிட்டு அங்கே வெளிநாட்டிலே நீங்கள் இருப்பீர்கள் என்றால் சமூக சீர்கேடுகள் ஊரில் ஏற்படுத்தான் செய்யும். நீங்க அந்த வேலையை செய்றீங்க, பொருளாதாரத்தை சேமிக்கிறீங்க, பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறீங்க, ஆனா மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை தவறுறீங்க. மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை சரிவர செய்ய தவறுகின்ற நேரத்திலே உணர்ச்சிகள் பொங்கினால், ஆசைகள் ஏற்படுகின்ற நேரத்திலே அது தவறான வழிக்குத்தான் வழிவகுக்கும். இன்னைக்கு நம்ம குடும்பங்களிலே இது போன்ற அம்சங்கள் இருக்குதா இல்லையா? வெளியில வரல. என்னன்னு சொன்னா ஒரு சில விஷயங்கள் ஆங்காங்கே வெளியில கசியும், பெரும்பான்மையான விஷயங்கள் வெளியில வராத அளவுக்கு மூடி மறைத்து விடுவார்கள். ஆனா உள்ளுக்குள் இருக்கத்தான் செய்யுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஒரு தோழருக்கு போதனை செய்றாங்க.
அந்த நபித்தோழரை பொறுத்த வரைக்கும் மனைவியை பிரிந்து மாதக்கணக்கிலே வருடக்கணக்கிலே மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாம இருந்த நபித்தோழர் கிடையாது. அவர் செஞ்ச வேலை என்ன? இரவு நேரத்தில் அவர் தூங்காமல் இரவு நேரத்தில் வணக்க வழிபாடுகளிலே நபித்தோழர் ஈடுபடுகின்றார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவனத்துக்கு இந்த அம்சம் கொண்டு செல்லப்படுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர் அழைச்சு விசாரிக்கிறாங்க, உன்னை பத்தி இப்படியெல்லாம் செய்தி வந்திருக்கின்றது, என்ன செய்தி? தவறு செய்கிறார் என்ற செய்தியா, அல்லது போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறார் என்ற செய்தியா? அப்படி இல்லையென்றா மனைவிக்கு செலவு கொடுக்கல, மனைவி அடிக்கிறாரு, பிள்ளைகளுக்கு அன்பு காட்டுவதில்லை, இப்படியான செய்திகள் இல்ல. இரவு முழுக்க நின்று வணங்குகிறாரு, Quran ஓதுறாரு, பகல் முழுக்க நோன்பு நோக்கிறாரு. இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அந்த நபி தோழர் குறித்து சொல்லப்பட்ட செய்தி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி தோழருக்கு அந்த தன்னுடைய பயிற்சி பாசறையிலே பயிற்றுவிக்கப்பட்ட அந்த தோழருக்கு அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, உன் உடம்புக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கின்றது, உன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கின்றது, நீ உனக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கின்றது, உனது கண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கின்றது. இபாதத்து இபாதத்து என்று நீ இப்படியே மூழ்கி போய் அந்த கடமைகளில் நீ தவறழைத்து விடாதே. நேரத்துக்கு தூங்கணும், நேரத்துக்கு சாப்பிடணும். நீ திருமணம் முடித்து உனக்கு என்று ஒரு மனைவி இருக்கிறாள், அவளுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குது. எல்லாத்தையும் சரிவர செய்து கொண்டு இபாதத்தை செய்ய. மாதம் முப்பது நாள் நோன்பு நோட்காதே, மாதத்துல மூணு நோன்பு பிடி. நானும் இரவுல வணங்கவும் செய்கின்றேன், அதே நேரத்திலே மனைவிகளை கவனிக்கவும் செய்கின்றேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழருக்கு, இபாதத்திலே மூழ்கி போன தோழருக்கு ரசூலுல்லாஹ் போதனை செய்கின்றார்கள் என்றால், நம்முடைய குடும்ப தலைவர்களின், நம்முடைய திருமணம் முடித்திருக்கக்கூடிய குடும்ப தலைவர்கள் இந்த அம்சத்தை எந்த அளவுக்கு கடைபிடிக்கிறது? Islam மனைவிடமிருந்து பிரிந்திருப்பதற்கு கொடுத்திருக்கக்கூடிய உச்சகட்ட அளவு என்ன? நான்கு மாத காலம் தான். இன்னைக்கு வருடக்கணக்கிலே மாதக்கணக்கிலே வெளிநாடுகளிலே இருக்கின்றார்கள், மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வது கிடையாது. ஆனா இங்க எல்லா வசதியும் இருக்கின்றது. TV யில எல்லா அந்த சேனல்களும் ஒளிபரப்பப்படுவதற்கு பார்ப்பதற்குண்டான வசதி செய்யப்பட்டிருக்கின்றது. மொபைல் போன்ல எல்லா சைத்தானையும் உள்ள போட்டு கொடுத்திருக்கிறாங்க. வீட்டுல இன்டர்நெட்டை மாட்டி கொடுத்திருக்கிறாங்க. கண்காணிப்பதற்கு பார்ப்பதற்கு யாருமே கிடையாது.
இந்த நேரத்தில் சைத்தான் வந்து விளையாட மாட்டான் என்பதற்கு என்ன நிச்சயம் இருக்கின்றது? அன்றாடம் பேப்பர்ல, சமூக வலைத்தளங்களிலே நாங்கள் செவிமடுக்கின்றோமா இல்லையா? கணவன் வெளிநாட்டிலே, மனைவி இன்னொரு ஆணோடு தொடர்பு. கணவன் வெளிநாட்டிலே, மனைவி இன்னொரு ஓட்டம், அல்லது தகாத உறவின் மூலமாக கணவனையே தீர்த்து கட்டிய மனைவி. இது நாம என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்றால், நம்ம சமூகத்துல இல்ல, நம்ம முஸ்லிம் பெண்களும் முஸ்லிம் ஆண்களும் அப்படி நூறு சதவீதம் இப்ராஹிம் நபியை போல இரையச்சம் உள்ளவர்கள். நம்ம சமூகத்தில் இது நடக்காது. இது மாற்று மதத்தில், இது வேறு கொள்கை, வேறு சித்தாந்தங்களை பின்பற்றவர்களிடத்தில் தான் இந்த சமூக சீர்கேடுகள் என்று நாங்கள் நினைக்கலாம். ஆனா நிலம் அப்படி இல்லை சகோதரர்களே. நம்ம குடும்பங்களிலே, நம்முடைய இஸ்லாமிய குடும்பத்திலையும் இந்த சீர்கேடுகள் இன்னைக்கு இடம்பெறுகின்றது. ஆனா வெளியே வராம இருக்கு. அதுதான் நம்முடைய அந்த கட்டமைப்பை, நம்ம இஸ்லாமிய குடும்பத்துடைய கட்டமைப்பை ஓரளவுக்கு எது பாதுகாக்குது? வெளியில கசியாம இருக்குது, அல்லது குடும்பத்துக்குள்ள மூடி மறைக்கப்படுகின்றது. எத்தனை விவாகரத்துகள் இன்னைக்கு எதனால ஏற்பட்டிருக்குதா இல்லையா? ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வெளிநாட்டிலிருந்து கணவன் வர்றான், ரெண்டு மாசம் வாழுவான், மூணு மாசம் வாழுவான், நாலாவது மாசம் தலாக்கு. அல்லது ஒரு மாசம் கூட வாழ்ந்திருக்க மாட்டான். எனக்கு மனைவியை பிடிக்கல, ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு, பிரிந்து விடுகிறோம். என்ன கருத்து வேறுபாடு? நீ செய்ய வேண்டிய கடமையை செய்யல, ஓம் வேலைய இன்னொருத்தன் பார்த்தான், அதனால குடும்ப வாழ்க்கை இனிக்கல்ல, குடும்ப வாழ்க்கை கசக்குது, பிரிஞ்சு போகுது. இத்தகைய நாசமான அம்சங்களை, கசப்பான இந்த விஷயங்களை நம்முடைய குடும்பத்துக்குள்ள எது ஏற்படுத்துது? இந்த விஞ்ஞான வளர்ச்சியினால் நாங்கள் பயன்படுத்துகின்ற தொழில்நுட்ப வசதிகள், சினிமாக்களுக்கும் சீரியல்களுக்கும் இதர இன்டர்நெட் பாவனைகளுக்கும் இன்ன பிற அம்சங்களுக்கும் நம்முடைய சமூகம் அடிமையாக போய் அவைகள் தான் கதி என்று கிடப்பதனால இத்தகைய சமூக சீர்கேடுகள் நம்முடைய குடும்பத்தில் ஏற்படுகின்றது.